Ultimate star Thala Ajith குமாருக்கு சினிமால நடிக்கிறது எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி bike மற்றும் car டிரைவ் பண்றதுனா ரொம்பவே பிடிக்கும். எஃப் டூ ரேஸ்ல கூட இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ஷூட் இல்லாம ஃப்ரீயா இருக்கிற டேஸ்ல இவர் அடிக்கடி bike ரைடு போவாரு. இவர்கிட்ட பல மாடல்ஸ்ல bike இருக்குங்க. அதை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். மங்காத்தா படத்துல வீலிங் பண்ணி மிரட்டின இவரு ஏப்ரில்லா காபோனாடுன்னு ஒரு bike வச்சிருக்காருங்க. இது ஒரு இத்தாலியன் மேடு bike. இதோட விலை பாத்தீங்கன்னா பத்தொன்பது லட்சம். அப்படி இந்த பைக்ல என்ன ஸ்பெஷல்னா ஆயிரத்தி இருநூறு சிசி மற்றும் V twin petrol engine with one twenty H B H P power. வெறும் அஞ்சே புள்ளி நாலு செகண்ட்ஸ்ல நூறு கிலோமீட்டர் வேகத்துல இது போகுங்க. பிஎம்டபிள்யூ car தாங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பிஎம்டபிள்யூல பைக்கும் இருக்குங்க. எஸ் தௌசண்ட் ஆர்ஆருங்கிற bike மாடல் thala Ajith கிட்ட இருக்குங்க. இதோட ரேட் இருபத்தேழு புள்ளி அஞ்சு லட்சம். சென்னைக்குள்ள எப்பவும் இந்த பைக்ல தான் இவர் சுத்துவாரு. மூணே செகண்ட்ல நூறு கிலோமீட்டர் ஸ்பீடுல இது போகுங்க. இதோட டாப் ஸ்பீடு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல முன்னூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல இது போகும். பிஎம்டபிள்யூ சீரீஸ்லயே Ajith K thousand three hundred எஸ்ன்னு வேற ஒரு bike மாடல் இவர்கிட்ட இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ் லுக்கோட பாக்குறதுக்கு பயங்கர கிராண்டா இருக்கும் இந்த bike. இதோட engine four cylinder stroke with power of one seventy B H P. விலை என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு லட்சம். இதோட top speed two seventy three kilometre per hour. இது நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை ரெண்டு புள்ளி எட்டு செகண்ட்ஸ்லயே டச் பண்ணிரும். ஒரு தடவை இந்த பைக்ல தான் இவர் புனேல இருந்து சென்னை வந்தாரு. பதினேழு புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஜப்பானீஸ் பைக்கான Kawasaki Ninja Z X fourteen R இவர்கிட்ட இருக்கு. இதோட இன்ஜின் பாத்தீங்கன்னா four cylinder with power of two zero nine B H P. இருநூத்தி அறுபத்தஞ்சு கிலோ வெயிட் இருக்கிற இந்த பைக்கோட டாப் ஸ்பீடு ஒரு மணி நேரத்துல முந்நூறு கிலோமீட்டர் வேகத்துல இது போகுங்க. அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.